ஒரு மருத்துவர், அவர் வந்து மனக்குழப்பங்களுக்கு ஆலோசனை வழங்குபவர். அந்த அவருடைய மருத்துவமனையில் அந்த மருத்துவரை பார்க்க ஒருத்தர், ஒரு இளைஞன் வர்றான். அப்போ அவர் சொல்கிறாரு, அந்த பையன், நான் ரொம்ப மனசு ரொம்ப மனவேதனையோடயே இருக்கேன், அதிலேருந்து என்னால் வெளியே வர முடியல, எனக்கு ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறான். உடனே அவர் என்ன செய்கிறாரு, ஒரு ஒரு கண்ணாடி டம்ளரில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு போடுறாரு. போட்டு கலக்கி அந்த மருத்துவர் என்ன செய்கிறாரு, அந்த இளைஞனை பார்த்து குடிப்பாங்கிறார். குடிச்சு பார்த்துட்டு அந்த பையன் என்ன சொல்கிறான், அப்பா ரொம்ப உப்பு கரிக்குது அப்படின்னு சொல்கிறான். சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருப்பா அந்த வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு, ஒரு பெரிய ஒரு குடத்தை நிறைய தண்ணியை தூக்கிட்டு வந்து ஒரு கைப்பிடி அளவு உப்பை போட்டு நல்லா கலக்கிட்டு இந்த தண்ணியை குடிப்பான்னு சொல்லி ஒரு ஒரு டம்ளரை கொடுக்குறாங்க. அவர் தண்ணி மொந்து குடிச்சிட்டு அந்த பையன் சொல்கிறான், ஒன்றும் அந்த உப்பு கரிக்கலை, நல்லா தான் இருக்குது தண்ணி அப்படின்னு சொல்கிறான். அப்போ கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஆறு ஆற்றுல தண்ணி ஓடிட்டுருக்கீங்க வாயா, கூட்டிகிட்டு போய் ஒரு கைப்பிடி தண்ணியில் உப்பை போட்டு இந்த தண்ணியை குடிப்பா அப்படின்னா, உப்பு இல்லையே அப்படின்னு சொல், உப்பு கரிக்கலை, ச தண்ணி நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்போ மருத்துவர் சொல்கிறாரு, கைப்பிடி அளவு உப்பு கரிக்குது, அந்த உப்பு தான் இந்த கவலையாக இருக்கிறதுனால எப்படி டம்ளரில் போட்டால் கரிக்குதோ ஆற்றுல போட்டால் கரிக்கலையோ கர கரிக்காமல் இருக்குல்ல, அதே மாதிரி நம்மளுடைய மனசை விசாலமாக வச்சுக்கணும், வெளியில் பார்க்க ஆரம்பிச்சிடணும். நம்ம நல்ல அன்பு செலுத்து, மற்றவங்கள்ட்ட அன்பு செலுத்துறது, சிரித்த முகத்தோடு இருக்கிறது, நல்ல கோயிலுக்கு போகிறது, அந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம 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 பாட்டுக்கு வெளியில் நம்ம பரந்த நோக்கத்தோடு இருந்துட்டோம்னா நம்ம கவலையெல்லாம் பறந்துடும் அப்படின்னு அவர் ஆலோசனை சொல்கிறார்.